வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை குறித்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு முக்கிய தகவலை வெளியிட்டிருக்கிறாரு துணை முதலமைச்சர் அவர்கள். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம், அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். ரூபாய் ஆயிரம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை குறித்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு புதிய அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. மகளிர் உரிமை தொகைக்கு கூடுதலாக அப்ளை செய்தோரின் விண்ணப்பங்கள் பரிசீலனையில் உள்ளதாகவும் அடுத்த மாதம் தகுதியானவருக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் எனவும் டிசிஎம் அதாவது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. டிசம்பர் பதினஞ்சாம் தேதி ஒரு பெண் தகுதியுள்ளவர் என்னும் பட்சத்தில் கண்டிப்பாக அவரது அக்கௌண்டில் ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் கொடுத்திருக்காங்க. ராணிப்பேட்டையில் நடைபெற்ற அரசு விழாவில் பேசிய அவர் தற்போது ஒன்று புள்ளி இருபது கோடி மகளிருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுவதோடு மகளிர் முன்னேற்றத்திற்கு எண்ணற்ற திட்டங்களை திராவிட மாடல் அரசு நிறைவேற்றி உள்ளதாகவும் அவர் கூறியிருக்கிறாரு. ஆல்ரெடி உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த திட்டம் மூலியமா நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. புதிய ரேஷன் அட்டைதாரர்கள் நிறைய நபர்கள் வந்து அதில் வந்து விண்ணப்பிச்சிருந்தாங்க. அதில் தகுதி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அவங்களுக்கு டிசம்பர் பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. இன்னுமே நிறைய பேர் அப்ளை பண்ணாமல் இருக்கும் பட்சத்தில் கேம்பும் முடிஞ்சிடுச்சு கிட்டத்தட்ட. இப்போ நாங்கள் எங்கே அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்கும் ஒரு வழி வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை தோறும் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கலெக்டர் ஆஃபீஸில் நடக்கவிருக்கக்கூடிய அதாவது குறைதீர் கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு திங்கக்கிழமையும் அந்தந்த கலெக்டர் ஆஃபீஸில் நடக்கும். அந்த கூட்டத்தில் போயிட்டு நீங்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு நாங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களே ஃபார்ம் அப்ளை பண்ணி உங்களுக்கு வந்து உடனே வந்து சிஸ்டத்தில் ஏற்றி கொடுத்துட்றாங்க. அதுக்கான ஒரு ஸ்லிப் மாதிரியும் உங்கள் கையில் வந்து கொடுத்துட்றாங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் இது வரைக்கும் விண்ணப்பிக்காத நபராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை குறித்து உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக என்கிட்ட கேளுங்க. இல்லை கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் உங்களுடைய விண்ணப்பம் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், உள்ளே போயிட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நன்றி.